ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய தோழர் எழுத்தாளர் ஐயா ரவி கார்த்திகேயன் அவர்களுக்கும், மற்றும் இன்றைய நிகழ்வை வரவேற்று தொடங்கி வைத்திருக்கக்கூடிய மருதம் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் குழுவைச் சேர்ந்த தோழர் சிவகுமார் அவர்களுக்கும், இங்கே இன்றைய நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கவிஞர் முத்துராசா குமார் அவர்களுக்கும், மன்சூர் அகமது அவர்களுக்கும், கவிஞர் எழி இளங்கோ அவர்களுக்கும், தோழர் முருகராஜ் அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்விலே ஒரு பண்பாட்டு அசைவை உருவாக்கிய முத்துமாரியம்மன் நாடக சபாவினுடைய மூங்கில்பட்டு குணா குழுவினர் அவர்களுக்கும் குழுவினர்களுக்கும், நாட்டுப்புற கலை நிகழ்ச்சியை நடத்திய தோழமைகளுக்கும், இந்த விருது வழங்குகின்ற நிகழ்விலே ஒரு அருமையான ஒரு உரையை பதிவு செய்திருக்கக்கூடிய சிறுமி ஆத்மிகா அவர்களுக்கும், இந்த நிகழ்வை தலைமையேற்றிருக்கக்கூடிய முனைவர் ஐயா சர்க்குணம் அவர்களுக்கும், முன்னிலை வைக்கக்கூடிய தோழர் எழுத்தாளர் கிருத்திகா சீனிவாசன் அவர்களுக்கும், ஒரு அருமையான ஒரு தோழமை நிறைந்த நம்பிக்கை நிறைந்த ஒரு உரையை பதிவு செய்திருக்கக்கூடிய விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் அன்னியூர் சிவா அவர்களுக்கும், நன்றி உரை நல்கக்கூடிய தோழர் அருள் அவர்களுக்கும், இங்கே திரண்டிருக்கக்கூடிய அனைத்து தோழமைகளுக்கும் மற்றும் மரியாதை பெற இருக்கக்கூடிய இந்த விருது பெற இருக்கக்கூடிய அனைத்து அறிஞர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மே 14 இயக்கத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் பொங்கல், தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் விழா என்பது வேறு எந்த சமூகத்தையும் விட நமக்கு சாதி மதம் கடந்து ஒரு கொண்டாடப்படுகின்ற ஒரு சமூக நிகழ்வாக பொங்கல் விழா இருக்கிறது. போடலாமா? ஒன்றும் தெரியல. பண்பட்ட சமூகமாக நாம் புரிந்து கொள்வதற்கான ஒரு மாபெரும் நிகழ்வாக பொங்கல் நிகழ்வை பார்க்க முடியும் என்று தந்தை பெரியார் சொல்லியிருக்கின்றார். தந்தை பெரியாரை பேச வேண்டிய தேவை அன்றாடம் நமக்கு உருவாகி கொண்டே இருக்கிறது. என்ன காரணம் என்றால், இயற்கையின் வழியாக இயங்கிய ஒரு இனம் தமிழினம். அந்த இயற்கை வழிபட்ட தமிழ் சமூகத்தை மூட நம்பிக்கையின் பால் ஏற்றத்தாழ்வினை உருவாக்கிய இந்து மத கோட்பாடுகள் எனப்படுகின்ற வேத மரபுகளுக்குள்ளாக நம்மை திணித்த இந்த 2000 ஆண்டுகால வரலாறை மாற்றி எழுதிய ஒரு மாபெரும் புரட்சியாளர் தந்தை பெரியார் அவர்கள். அதனால் தான் தொடர்ச்சியாக தந்தை பெரியாருக்கு மீதான தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கிறது. தந்தை பெரியாரை தொடர்ச்சியாக நாம் பேச வேண்டிய காலம் இருக்கிறது. ஒன்றும் இல்லை, நமக்கு தமிழ் புத்தாண்டு இந்த தை மாதத்தினுடைய முதல் திங்களை நாம் தமிழ் புத்தாண்டு என்று சொல்லுவதற்கு எவ்வளவு தூரம் போராட வேண்டியிருக்கிறது. தமிழர்கள் சந்திரனை அடிப்படையாக கொண்டு கணக்கிடக்கூடியவர்கள். நமக்கு சந்திரன் தான் நம்மளுடைய முழு நிலவை தான் ஒரு மாதத்தினுடைய தொடக்கமாக எடுக்கக்கூடிய வழக்கத்தை கொண்டவர்கள். ஆக ஒரு நிலவினுடைய அந்த பயணத்தை தான் நம்முடைய கணக்காக, கால கணக்காக வைத்திருக்கிறோம். அதனால்தான் திங்கள் என்கின்ற அந்த சொல்லாடலை நாம் புரிந்து கொள்ள முடியும். திங்கள் என்பது சந்திரனுக்குரியது. திங்களை போற்றுவோம் திங்களை போற்றுவோம் என்று ஆரம்பிப்பதும் அந்த அடிப்படையில் தான். ஐயா தோப்பா அவர்கள் சொல்வார்கள், பேரறிஞர் தோப்பா அவர்கள் சொல்வார்கள், தமிழர்களுடைய திருவிழாக்கள் மிக மிக காலத்தோடு பொருத்தப்பட்டவை. அதை கவனமாக புரிந்து கொண்டால் தமிழன் எவ்வளவு இயற்கையோடு இணைந்தவன் என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்வார். தை மாதத்தை ஏன் நாம் புத்தாண்டாக எடுக்கிறோம் என்றால், இந்த விவசாய காலம் அறுவடை காலம் எல்லாம் முடிந்து இனி வரக்கூடிய காலகட்டம் என்பது இது ஒரு வெப்பமண்டல பகுதி. ஆகவே இனிவரும் காலத்தில் விவசாயம் என்பதும் தொழில் என்பதும் மட்டுப்பட்டிருக்கும் என்கின்ற காரணத்தால் இந்த காலகட்டத்தில் தான் திருவிழாக்களை ஆரம்பிக்கும் என்று சொல்லுவார். நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் பொங்கலுக்கு பிறகுதான் தொடர்ச்சியாக திருவிழாக்கள் ஆரம்பிக்கும். ஆடி வரை இந்த திருவிழா என்பது தமிழ் சமூகத்திலே கொண்டாடப்பட்டுக் கொண்டே இருக்கும். ஆக இது ஒரு சமூகத்தினுடைய ஒரு அசைவாக இந்த விழாக்களை நாம் பார்க்க வேண்டும். அப்படித்தான் நம்ம ஒரு சயின்டிபிக்கா, நாம் ஒரு அறிவியல் பூர்வமாக இயங்குகின்ற ஒரு இனமாக இருந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தான் நம்ம எது புத்தாண்டு என்று நாம் கணக்கெடுக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் மாற்றி அவர்கள் சித்திரைக்கு கொண்டு செல்லக்கூடிய வேலையை செய்கிறார்கள். அதாவது சூரியனை அடிப்படையாக கொண்ட காலக்கணக்கை கொண்டிருக்கக்கூடிய ஆரிய வகைப்பட்ட அந்த வழிபாட்டு முறை அல்லது அந்த கணக்கியல் முறை, அந்த நாட்காட்டி முறையும், சந்திரனை அளவுகோலாக வைக்கக்கூடிய தமிழர் முறையும், இந்த இரண்டு முறைகளினுடைய குழப்பத்தில் தான் இவை இன்றைக்கு சித்திரையா அல்லது தையா என்கின்ற பிரச்சனை வந்திருக்கிறது. தமிழர் முறைப்படி பார்த்தால் சந்திரன், அந்த வகையில் பார்த்தால் தை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டாக இருக்கிறது என்பதை உறுதியாக நாம் சொல்ல முடியும். ஏனென்றால் இது அறிவியல் பூர்வமானது. ஒரு ஆண்டு தொடக்கம் என்பதை எதை வைத்து செய்வார்கள் என்றால், அந்த சமூகத்தினுடைய உற்பத்தி கால அளவு எந்த காலகட்டத்தில் முடிகிறதோ, எந்த காலகட்டத்தில் தொடங்குகிறது என்ற அடிப்படையாக தான் வைத்து சொல்வார்கள். கால அளவை வைத்து சொல்வார்கள். எகிப்து மக்களுக்கு புத்தாண்டு என்பது அவர்கள் நைல் நதியிலே எப்பொழுது அறுவடை முடிகிறதோ, அந்த டெல்டாவிலே எப்பொழுது அறுவடை முடிகிறதோ அதை வைத்து தான் செய்வார்கள். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு காலம், அதாவது மக்கள் இயற்கையை தான் முதலிலே கொண்டாடினார்கள். அதற்கு பிறகுதான் கடவுள் எல்லாம் வருகிறது. தந்தை பெரியாரை வெறும் நாத்திகராக நாம் பார்த்தோம் என்றால் அவருடைய சிந்தனைகளை நாம் நிராகரித்து விடுகின்றோம் என்ற அர்த்தம். அவர் நாத்திகராக பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் ஏன் நாத்திகராக, கடவுள் மறுப்பாளராக மாற வேண்டிய ஒரு தேவை இருந்தது என்பதுதான் இன்னைக்கு நமக்கான அரசியல்.
இந்த சமூகத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்று விரும்பினார். ஆண் பெண் பேதம் பார்க்கக்கூடாது என்று விரும்பினார். இந்த இரண்டு பேதங்கள், இன்னும் மேலதிகமான பேதங்களுக்கெல்லாம் எது காரணம் என்று கேட்கின்றார். சாதி என்கின்ற பேதம், ஆண் பெண் என்கின்ற பேதம் இருப்பதற்கு அடிப்படை காரணம் வேதம் என்று சொல்கிறார். ஆக நான் சாதியை மறுக்க வேண்டும் என்றால் நான் வேதத்தை மறுக்க வேண்டும் என்கின்ற நிலை வருகிறது. ஆகவே நான் சாதியை மறுக்கின்றவன் என்கின்ற காரணத்தால் நான் வேதத்தை மறுக்கின்றேன் என்று அவர் முடிவுக்கு வருகிறார். வேதத்தை மறுப்பதென்றால் வேதத்தை படைத்த ஆண்டவனை தான் நீங்கள் கணக்கில் எடுக்க.